மின்னல் எந்த மரத்துல விழுந்த மரம் இந்த மரம் தான். இந்த மரம் இங்க பாருங்க சார்வடி, இதை உடனடியா கட் பண்ணிருங்க.
சுக்கு
மற்ற மரங்களுக்கு இது பரவாம இருக்குன்னு சொன்னா மற்ற மரங்கள் பட்டு போயிரும். இது படாம இருக்குன்னு சொன்னா ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு கிலோ கல்லுப்பு, ஒரு கிலோ எண்ணெய் எடுக்காத வேப்பம் புண்ணாக்கு, நூறு கிராம் காப்பர் சல்பேட்.
இதை காலி பண்ணிடணும். ம் ம்
இது முக்கியம். அதாவது ஒவ்வொரு மரத்துக்கும் சுத்தி உள்ள மரத்துக்கு ஒரு கிலோ கல்லுப்பு, ஒரு கிலோ எண்ணெய் எடுக்கா, இல்லாட்டி இந்த மரம் என்ன பட்டு போயிடும்.
ம்
இது அப்படியே வந்து என்ன சொன்ன மேடம், இந்த இடத்துல வந்து மின்னலுடைய தன்மை மண்ணை பாதிச்சு மண்ணுல இருக்கிற உயிரினம் எல்லாமே செத்து இருக்கும்.
ம் ம்
அப்ப இந்த வேர் அழுகும்.
ம்
இந்த வேர் அழுகுனது இதுல பூஞ்சனை உருவாகி ஒவ்வொரு மரத்தை சாகடிச்சிரும்.
போயிடும் போயிடும் போயிடும்.
அதெல்லாம் நீங்க ஒரு மரம் நினைக்காதுங்க, அது எப்பவும் மற்ற மரங்களை பாதிக்கும். இது வராம இருக்க ஒரு கிலோ உப்பு, ஒரு கிலோ வேப்ப புண்ணாக்கு, நூறு கிராம் காப்பர் சல்பேட், இந்த மூணையும் கொட்டி கலந்து தண்ணி பாயும் போது மேலோட்டமா போடுங்க.
ம் ம் அப்போ ம்
போட்டு தண்ணியை விட்டு இந்த மரம் எல்லாமே பொழைச்சிருங்க.
ம்.